ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பணக்காரன் Vs செல்வந்தன். என்ன சார் பணக்காரன்னாலும் செல்வந்தன்னாலும் ஒன்று தான் நினைக்கிறீங்க? அதுதான் இல்லை. பணக்காரன் என்பது வேறு, செல்வந்தன் என்பது வேறு. பணக்காரன் ஆவது சுலபம், ஆனால் செல்வந்தன் ஆவது கடினம். லாட்டரியில் 1 கோடி பணம் பரிசு விழுந்தால் நீங்கள் பணக்காரன் ஆகலாம். ஆனால் அந்த பணம் சரியான திட்டமிடல் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகனால் நீங்கள் பணக்காரன் ஆவீர்களா? இல்லை. அதான் பணக்காரன் என்பது வேறு, செல்வந்தன் என்பது வேறு. இப்போ பணக்காரன்னா யார்? இப்போ இருந்துகிட்டு இருப்பான், டக்குன்னு லாட்டரியில் ஒரு கோடி ரூபா விழுகுது. அந்த 1 கோடியை வச்சு இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணிட்டு போயிட்டானா அவன் பணக்காரன் ஏழையாக மாறிடுவான். ஆனால் ஒரு செல்வந்தன் என்ன பண்ணுவான்னா, தன்னுடைய வரவுக்குள் செலவை குறைத்து கொண்டு மீதம் இருக்கிற பணத்தை கரெக்டான வெல்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணாருன்னா அவர் தான் செல்வந்தன். சம்பாதிக்கும் அல்லது கிடைக்கும் பணத்தின் சரியான முறையில் முதலீடு செய்து திட்டமிடலுடன் சரியான பட்ஜெட்டில் சிக்கனமாக வாழ்ந்தால் எளிதாக செல்வந்தன் ஆகலாம். அடுத்தவருக்காக அல்லாமல் தனக்கு எது தேவையோ அது மட்டும் போதும் என்று வாழ்க்கையை வாழ்ந்தால் யாரும் செல்வந்தன் ஆகலாம். இதுதான் பணக்காரன் Vs செல்வந்தன். பணக்காரன் என்ன பண்ணுவான்னா, சம்பாரித்து பணக்காரன் ஆனாலும் அந்த பணத்தை கரெக்டாக நீங்கள் முதலீடு பண்ணலாட்டி கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் ஏழையாக மாறுவீங்க. ஆனால் கொஞ்சம் பணம் நீங்கள் சம்பாதிச்சாலும் சரியான திட்டமிடலோட தன்னுடைய தேவைக்கு போக மிச்சம் இருக்கிற பணத்தை கரெக்டாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா நீங்கள் செல்வந்தன் ஆகலாம். ஏன்னா செல்வந்தன் மட்டும்தான் தன்னுடைய வருங்காலத்தை யோசித்து முதலீடு பண்ணுவாங்க. ஆனால் பணக்காரங்கிறது எப்படி சிம்பிளாக சொல்ல போனால் வடிவேல் காமெடி மாதிரி தான். எட்டனா இருந்தால் 8 ஊர் ஏன் பாட்டை கேட்கும், பத்தனா இருந்தால் 10 ஊர் ஏன் பாட்டை பாடுங்கிற மாதிரி. ரெண்டா 1 லட்ச ரூபா இப்போ 1 கோடி ரூபா இருக்குன்னா ஒரு வெள்ளை காரு, ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை, பக்கத்தில் 10 அல்லக்கையை கூட்டுக்கிட்டு ஊர் ஊராக அலைஞ்சிக்கிட்டு அப்படியே செலவு பண்ணிக்கிட்டு கடைசியில் பணம் போனதுக்கப்புறம் அவங்க கூட அல்லக்கை எவனுமே இருக்க மாட்டான். அதே பணத்தை வச்சு எனக்கு இது போதும், நான் மிச்ச உள்ளத்தை என்னுடைய வருங்காலத்துக்கு நான் சேர்த்து வைக்கிறேன், சேர்த்து வச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப்பை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு இடம் வாங்குறது, இல்லை ஒரு தங்கத்தை வாங்கி வைக்கிறது, இல்லை இருக்கிற பணத்தை வச்சு ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறது, இல்லை ஒரு வாடகை வீடு கட்டுறது, ஒரு பெட்ரோல் பங்க் ஆரம்பிக்கிறது, ஒரு ஸ்டேஷ்னரி ஆரம்பிக்கிறது, ஒரு நல்ல கிராசரி ஸ்டோர் ஆரம்பிக்கிறது, இல்லை ஆட்டோமொபைல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் ஆரம்பிக்கிறது, இல்லாட்டி ஒரு விவசாய இடம் வாங்குறது, இல்லை விவசாய இடத்துல மரம் வாங்கி நீங்கள் நட்டிங்கன்னா உங்களோட மிகப்பெரிய செல்வந்தன் யாருமே இல்லை. இப்போ புஷ்பா படத்தில் நம்ம எல்லாருமே செம்மரம் செம்மரம்னு பார்த்தோம்னா செம்மரத்தோட இப்போ நல்ல நல்ல தேக்கு இன்னும் வருஷங்கள் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ நம்ம 20 வருஷம் உயிரோடு இருக்க போகிறோம். சும்மா இருக்கிறதுக்கு நம்மளுக்கு எப்போல்லாம் ஒரு மனசுக்கு நிம்மதி வேணும்னா ஒரு ஏக்கர் இடம் வாங்கி ஒரு 100 மரம் நடுறப்ப மரத்தையே டைவர்சிஃபிகேஷன் பண்ணி நல்ல நிலவேம்பு, மகாகனி, தேக்கு மரம், செம்மரம், சந்தன மரம், பலா மரம், தென்னை மரம், மாமரம் அப்படின்னு மரங்களை வச்சு அது நம்மளுக்கு நயம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம பராமரித்தா நீங்களும் செல்வந்தன் ஆகலாம். ஆனால் பணக்காரன் என்ன பண்ணுவான்? அப்புறம் அந்த இடம் வாங்குறது அதெல்லாம் கிடையாது. நீங்கள் லாட்ரி வாங்கணும், தப்பான செயல்களில் ஈடுபடணும்னு இருக்கிறது பணக்காரன் கிடையாது. தன்னுடைய பணத்தை கரெக்டான வழியில் முதலீடு பண்ணுறவங்க தான் செல்வந்தன். என்றைக்குமே பணக்காரனை விட நீங்கள் செல்வந்தனாக இருக்கிறது மிகவும் நல்லது. இதுதான் பணக்காரன் Vs செல்வந்தன். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எல்லாரையும் சொல்லி கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். Thank you.